Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஃப்ரூட் கஸ்டர்ட் தான் செய்ய போகிறோம். ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து கஸ்டர்ட் பவுடர் தேவை. இன்றைக்கி வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து கடையில் வாங்காமல் வீட்டிலேயே செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். கஸ்டர்ட் பவுடர் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவு சீனி சேர்க்க போகிறேன். இதுக்கு வந்து மெஷரிங் கப்லாம் தேவையில்லை, ஏதாச்சும் ஒரு கப்பில் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் அந்த கப்பில் ஒரு கப் சீனி சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து அதே கப்பால் ஒரு கப் அளவு பால் பவுடர் சேர்த்துக்க போகிறேன். அடுத்து இது கூடவே ஒரு கப் அளவு சோள மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து கலருக்காக கொஞ்சமாக ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக மறுபடியும் ஒரு தடவை நல்லா அரைச்சிக்க போகிறேன். அவ்வளவுதான், கஸ்டர்ட் பவுடர் வந்து வீட்லேயே ஈஸியாக செஞ்சாச்சு. இந்த கஸ்டர்ட் பவுடரை வச்சு நம்ம நிறைய ரெசிபி செய்யலாம். ஐஸ்கிரீம், கேக்குன்னு நிறைய செய்யலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரூட் கஸ்டர்ட் தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பால் காய்ச்சிக்க போகிறோம். இது வந்து நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பாலில் வந்து தண்ணி கலக்காமல் நல்லா திக்காக காய்ச்சிக்க போகிறோம். பால் வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். இப்போ வந்து பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கப்பில் வந்து கொஞ்சமாக பால் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்க போகிறேன். நம்ம வந்து கஸ்டர்ட் பவுடரை வந்து அப்படியே பாலில் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி தனியாக கரைச்சி தான் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பால் வந்து கெட்டிப்படாது. இப்போ வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இப்போ இதை வந்து பாலோட சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறதுனால நமக்கு வந்து பால் வந்து நல்லா கெட்டிப்படும். அதனால நம்ம வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் வந்து இனிப்புக்கு வந்து சீனி சேர்க்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு ஆறு ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கும்போது நமக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா வெண்ணிலா ஃப்ளேவரில் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பால் வந்து நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காயிருச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். பால் வந்து இன்னும் ஆறின பிறகு இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அடுத்து வந்து ஒரு பவுலில் வந்து பழங்களை சேர்த்துக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பழங்களை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மாம்பழம், ஸ்ட்ராபெரி, திராட்சை பழம், மாதுளம்பழம் நாலும் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பழம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இந்த பழம் தான் இருக்குது, அதனால நான் இதை மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா பழத்தையும் சேர்த்தாச்சு. அடுத்து வந்து இதில் வந்து கஸ்டர்ட் மில்க்கு சேர்க்க போகிறோம். இப்போ வந்து கஸ்டர்ட் மில்க் வந்து நல்லா ஆற வச்சு கூல் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான், ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்படியே சாப்பிடலாம், அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு சாப்பிடலாம். இப்படியே சாப்பிட்டாலும் நல்லாவே இருக்கும். ஃப்ரூட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான க்ரீமியான ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.